சுதந்திர தினத்தை பிரம்மாண்டமா பண்ணணும். குடியரசு தினத்தையும் நம்ம பிரம்மாண்டம் பண்ணணும். இது மாதிரி எல்லா சுதந்திர தினம், குடியரசு தினத்தை தேசப்பற்றோட நம்ம சிறப்பாக பண்ணணும்ட்டு எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறோம். நன்றி.
இப்போ பிஜேபி சார்பாக மன்ற கோபி பப்லாவோட வந்து உழவார பணி பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்க மேடம்.
அருண் சொல்லணுமா? First line take.
ஆ சொல்லுங்க மேடம்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை மிகவும் சிறப்பாக ஆதம்பாக்கம் மண்டலில் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதன் முதல் பகுதியாக மூன்று இடங்களில் கொடியேற்றப்பட்டு, அடுத்ததாக உழவாரப் பணி பிள்ளையார் கோவில் தெரு என்னப்பா அது? மாரிசன் தெருவில் இருக்கும் சித்தி விநாயகர் கோவிலில் உழவாரப் பணியை மேற்கொண்டோம். அதுவும் மிகவும் சிறப்பாக நடந்தது. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மண்டல் தலைவர் கோபி அவர்களுக்கும் மண்டல் துணைத் தலைவர் அருண் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உழவார பணி என்பது மிகவும் சிறப்பான பணி. இது வந்து கோவில்ல இருக்கிற குப்பைகளை அகற்றி கோவில்களை சுத்தம் செய்வதுதான் இந்த உழவார பணியின் நோக்கம். இதன் மூலம் நமது சமூகத்தில் சமத்துவத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றோம். இந்த தொண்ணூத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் அனைவர் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் நாம் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த சிற நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுத்த கோபி அவர்களுக்கும் மண்டலில் உள்ள அனைவ அனைத்து நிர்வாகிகளுக்கும் மண்டல் துணைத் தலைவர் அருண் அவர்களுக்கும் தீபா அவர்களுக்கும் கார்த்தி அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் பேர் என்ன மேடம்?
நான் மீனாட்சி ஸ்ரீதர், சென்னை கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர்.
மேடம், இப்போ பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர் இது வந்து உலகமே பாராட்டுறாங்க, அதை பற்றி என்ன வருது?
அதை வந்து பாராட்டுறதுக்கு இனிமே வந்து ஒரு வார்த்தைகளே கிடையாதுங்க. சிந்தூர் அப்படிங்கிறது வந்து ஒரு பெண்களை பெண்களை வந்து அங்க அவங்க கணவர்களை கொன்றதினால் அதற்கு ஏத்த மாதிரி அதற்கு சிந்தூர் ஆபரேஷன். சிந்தூர்னா நம்ம நெத்தியில வைக்கிற பொட்டு, குங்குமத்தினுடைய அடையாளம், அதற்கு தான் சிந்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு ஏத்த மாதிரி சிந்தூர் அப்படிங்கிற அந்த ஆபரேஷனுக்கு பேரை வச்சு அதுல என்ன பாத்தீங்கன்னா ரெண்டு இல்ல ரெண்டு லேடிஸ்ங்களை தான், பெண்களை தான் அந்த ஆபரேஷனுக்கு முன்னிறுத்தி பண்ணினாரு. இதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றி நமக்கு. சிந்தூர் மிகப்பெரிய வெற்றி நமக்கு. பாகிஸ்தானுக்கு மற்ற உலக நாடுகளுக்கும் நம்மளுடைய ராணுவத்தின் பலம் எவ்வளவு இருக்கிறது என்பதை இதன் மூலம் நமது பாரத பிரதமர் நிலைநாட்டியுள்ளார், அனைவருக்கும் தெரியப்படுத்தியுள்ளார். நன்றி.
இங்க வந்து சென்னை கிழக்கு மாவட்டத்துக்கு வந்து மாவட்ட துணைத் தலைவர் மீனாட்சி அக்கா வந்து தலைமை தாங்கி இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு மிக்க மீனாட்சி அக்காவுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சி நூத்தி அறுபத்தி ரெண்டு வார்டுல வந்து பொதுச் செயலாளர் மண்டல் பொதுச் செயலாளர் அருண்குமாரையும் வந்து நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன். ஏன்னா ஷார்ட் டைம்ல இவ்வளவு அழகா வந்து இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காங்க. கோவிலெல்லாம் பர்மிஷன் எல்லாம் கேட்டு வாங்கி கொடுத்திருக்காங்க. ஸ்வச் பாரத்தாக நம்ம பண்ணியிருக்கோம். மண்டல் தலைவர் இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்ததுக்காக அவருக்கும் நான் நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவேறிக்கிறோம்.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! மாதரம் மாதரம் பாரத் மாதா கி ஜெய்!
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.